Hi friends, போன வீடியோவில் ஜான்வரி மந்தோட important national and international days பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் பிப்ரவரி மந்தோட important national and international days பற்றி பார்க்க போகிறோம். இப்போ டேஸை ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக ஒரு ஸ்டோரி லைன் எப்பயும் சொல்கிற மாதிரி பிப்ரவரி மந்தோட ஸ்டோரி லைன் சொல்ல போகிறேன். பிப்ரவரி மந்த் எல்லாருக்குமே ஞாபகம் வருது என்ன? வேலண்டைன்ஸ் டே. இன்னொரு வேர்ட்ஸில் லவ்வர்ஸ் டேன்னு சொல்லுவோம். அதை வச்சு ஒரு ஸ்டோரி கிரியேட் பண்ணியிருக்கேன். பிப்ரவரி பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்டார்ட் ஆகுறப்ப என்ன ஆகும்? இருக்க பனியெல்லாம் உருகி வெட்லேண்டில் போய் சேரும். ஒரு லவ்வர்ஸ் பேர் பிப்ரவரி 2ஆம் தேதி வெட்லேண்ட்ஸில் போயிட்டு இருக்காங்க. அந்த பேர்ல அந்த பொண்ணுக்கு வந்துட்டு ஸ்டமக் கேன்சர் இருக்கு. ஸோ இந்த பொண்ணு இன்னும் கொஞ்ச நாள்ல தான் உயிரோட இருக்க போறோம், நம்ம லவர் கூட வெளில போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெட்லேண்ட்ஸ்ல டூர் போயிட்டு இருக்கப்போ பிப்ரவரி 4ஆம் தேதி அந்த பொண்ணுக்கு ஸ்டமக் கேன்சர்னால வலி எடுக்க ஆரம்பிச்சிருது. ஸோ பிப்ரவரி 4ஆம் தேதி வேர்ல்டு கேன்சர் டேன்னு செலிப்ரேட் பண்றோம். 4ஆம் தேதி ஸ்டமக் கேன்சர்னு வலி எடுக்க ஆரம்பிச்சு அந்த பொண்ணு ஓகே பொறுத்துக்கலாம் பொறுத்துக்கலாம்னு பொறுத்துக்கிட்டே இருந்துச்சு. பட் பார்த்தா பிப்ரவரி 6 தான் அந்த பொண்ணுனால சுத்தமாக பொறுத்துக்க முடியல வலியை. அன்னைக்கு international day of zero tolerance to female genital mutilation அப்படின்னு அந்த டேவை செலிப்ரேட் பண்றாங்க. வெட்லேண்ட்ஸ்ல இருக்கப்போ அங்க ஹாஸ்பிட்டல்ஸ், டாக்டர்ஸ் யாருமே கிடையாது. என்ன பண்றது, இவ இப்படி வலியில துடிக்கிறாளே அப்படின்னுட்டு அந்த பையன் என்ன பண்றான், இன்டர்நெட் எங்கேயாச்சும் கிடைக்குமா, இன்டர்நெட் கிடைச்சா எங்கேயாவது ஏதாவது இருக்க இடத்த வச்சு அவ பெயினை குறைக்கிறதுக்கு ஏதாவது பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி தேடுறான். பிப்ரவரி 7ஆம் தேதி அவனுக்கு இன்டர்நெட் கொஞ்சோண்டு கிடைக்குது. அன்னைக்கு சேஃபர் இன்டர்நெட் டேன்னு செலிப்ரேட் பண்றோம். இப்படி இவன் நிறைய டாக்குமெண்ட்ஸ் டவுன்லோட் பண்ணி கேன்சர் ட்ரீட்மெண்ட்டு என்ன பண்ணலாம் எது பண்ணலாம் எல்லாம் டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு இருக்கான். அப்படி பார்த்துட்டு இருக்கப்ப பிப்ரவரி 10ஆம் தேதி கேன்சருக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயம் அவன் கண்ணில் படுது. என்னதுன்னா டிவார்மிங். டிவார்மிங்னா என்னன்னா, சின்ன குழந்தைங்க மண்ணில் இருக்கிறதெல்லாம் எடுத்து சாப்பிட்றாங்க இல்லையா, அதெல்லாத்துலயும் அதுல இருக்க புழுகள் எல்லாம் அவங்க வயிற்றுக்குள்ள போகுது. அதுதான் டிவார்மிங்னு சொல்றாங்க. அன்னைக்கு வந்துட்டு நேஷனல் டிவார்மிங் டேன்னு செலிப்ரேட் பண்றோம். இப்படி டிவார்மிங் டே பத்தி செலிப்ரேட் பண்ணிட்டு அந்த பொண்ணுகிட்ட இப்படி எல்லாம் குழந்தைங்க சாப்பிட்றாங்க, இதெல்லாம் எப்படி கியூர் பண்றதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கப்போ அந்த பொண்ணு சொல்லுது, நான் ஏன் வந்துட்டு ஒரு மிஷின் கண்டுபிடிக்க கூடாது, ஒரு ப்ராடக்டை கண்டுபிடிச்சு அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதனால பிப்ரவரி 11 அந்த பொண்ணு ஒரு ஐடியா ப்ரப்போஸ் பண்ணுது. அந்த டேவை தான் international day woman and girl in science அப்படின்னு செலிப்ரேட் பண்றாங்க. அந்த பொண்ணு ப்ரப்போஸ் பண்ணதையும் அடுத்த நாளே அதோட ப்ரொடக்டிவிட்டி ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால February 12 national productivity day அப்படின்னு செலிப்ரேட் பண்றாங்க. சரி, ப்ரொடக்டிவிட்டி முடிஞ்சிடுச்சு, இதை எப்படி நம்ம வெளியில கொண்டு போறது அப்படின்னு யோசிக்கிறப்போ ரேடியோல போய் வெளியில சொல்லலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால February 13 என்ன பண்றாங்கன்னா ரேடியோக்கு போறாங்க. அன்னைக்கு தான் வேர்ல்டு ரேடியோ டேன்னு செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ ரேடியோல போயிட்டு எல்லாருக்கும் இந்த இன்ஃபர்மேஷன்லாம் போகிறப்போ ஒரு வாரம் எல்லாரும் இதை பத்தி பேசிட்டு என்ன ஏதுன்னு வாங்கி பார்க்கலாம் அந்த ப்ராடக்டை அப்படின்னு குழந்தைகள் இருக்காங்க வீட்டுல எல்லாம் வாங்கி பார்க்குறாங்க. வாங்கி பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எதுவுமே தெரியல, எந்த இன்ஸ்ட்ரக்ஷனும் இல்லாமல் ஒரு ப்ராடக்டை சேல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்ல ஒரு கேஸ் போடுறாங்க. அதாவது அன்னைக்கு Feb 20th World Day of Social Justice அப்படின்னு சொல்லுவாங்க. கோர்ட்ல எப்பயும் நமக்கு என்ன கிடைக்கும், ஜஸ்டிஸ் கிடைக்கும் இல்லையா? அதனால Feb 20th World Day of Social Justice அப்படின்னு செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இப்படி கேஸ் போட்டதே அந்த பொண்ணுக்கு, ஓ ஆமால நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கல, அதனால என்ன பண்ணலாம், எல்லாரோட மதர் லாங்குவேஜ்லயும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு Feb 21 எல்லா மதர் லாங்குவேஜஸ்லயும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துட்றாங்க. அதாவது Feb 21 வந்துட்டு இன்டர்நேஷனல் மதர் லாங்குவேஜ் டேன்னு செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ எல்லாருக்கும் மதர் லாங்குவேஜ்ல இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்ததையும் Feb 22 எல்லாருக்கும் அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் போய் சேர்ந்தது. எல்லாம் யோசிக்கிறாங்க, நாம தப்பா அந்த பொண்ணு மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோமோ, நம்ம எதுக்காக பார்க்காது நம்ம தப்பா கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. யோசிச்சதுக்கு அப்புறம் எல்லாம் அந்த பொருள் எல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. யூஸ் பண்ணி ஆறாவது நாளே அவங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கிறது. அதாவது Feb 28 சயின்டிஃபிக்கா எல்லா குழந்தைங்களுக்கும் டிவார்மிங் இருக்க குழந்தைங்களுக்கெல்லாம் கியூர் ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு சயின்டிஃபிக்கான ஒரு விஷயம் கிடைக்குது. அதனால நேஷனல் சயின்ஸ் டேன்னு செலிப்ரேட் பண்றாங்க Feb 28. Okay friends, இதோட ஸ்டோரி லைன் முடிஞ்சிடுச்சு. அடுத்து ஒவ்வொரு டேயோட இம்பார்ட்டன்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். Feb 2 World Wetlands Day. இதை வந்துட்டு எதுக்காக கொண்டாடுறாங்க அப்படின்னா, வெட்லேண்ட்ஸ்ல, அதாவது ஈரப்பதமான நிலங்கள்ல ஹியூமனிட்டியும் பிளானட்ல இருக்க அனிமல்ஸ், பேர்ட்ஸ், பிளான்ட்ஸ் இதெல்லாம் டெஸ்ட்ராய் பண்ணாம அப்படியே பார்த்துக்கணும், பாதுகாக்கணும் அப்படின்றத எல்லாருக்கும் சொல்றதுக்காக, அதோட அவேர்னஸ் கிரியேட் பண்றதுக்காக செலிப்ரேட் பண்றாங்க. இதை ஃபர்ஸ்ட் 1997ல இருந்து செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதை எப்போ வந்துட்டு அடாப்ட் பண்ணாங்க அப்படின்னா Feb 2, 1971 அடாப்ட் பண்ணிட்டாங்க. அடுத்து Feb 4 World Cancer Day. கேன்சர்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும், கேன்சர் என்ன பண்ணும் ஏது பண்ணும்னு. இதோட கேன்சரையும் அதை வந்து ப்ரிவென்ட் பண்றது, அதை டிடெக்ட் பண்ணி எப்படி ட்ரீட்மெண்ட் பண்றதுன்றதெல்லாம் அவேர்னஸ் கிரியேட் பண்றதுக்காக இந்த டேவை செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதை யாரு ஃபவுண்ட் பண்ணாங்க அப்படின்னா Union for International Cancer Council found பண்ணாங்க. இதை எப்ப எழுதுனாங்க அப்படின்னா 2008ல. இதை ஃபர்ஸ்ட் எப்ப இருந்து அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா Feb 4, 2011ல இருந்து.
அடுத்து Feb 6 international day of zero tolerance to female genital mutilation. Female genital மியூட்டிலேஷனை வந்துட்டு எராடிகேட் பண்ணுறதுக்காக யூஎன் வந்து ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராமை ஸ்பான்சர் பண்ணாங்க. அதை எப்போ பண்ணாங்கன்னா Feb 6. இதை வந்துட்டு ஃபர்ஸ்ட் எப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணாங்கன்னா 2003ல இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. Feb 7 safer internet day. அதாவது இன்டர்நெட் நிறைய பேர் எல்லாமே யூஸ் பண்றோம், ஆனா அதை சேஃபா யூஸ் பண்றோமா, சேஃப் அண்ட் செக்யூரா யூஸ் பண்றோமா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக அதை ப்ரொமோட் பண்றதுக்காக சேஃபர் இன்டர்நெட் டே கொண்டாடுறாங்க. இதை யார் ஆர்கனைஸ் பண்றாங்க அப்படின்னா இன்சேஃப் இன் ஹோப் அப்படின்ற ஒரு நெட்வொர்க் வந்துட்டு அதை ஆர்கனைஸ் பண்ணாங்க. இவங்களோட ஸ்லோகன் என்ன அப்படின்னா டுகெதர் ஃபார் பெட்டர் இன்டர்நெட். அடுத்து Feb 10 national deworming day. அதாவது நேஷனல் டிவார்மிங், அதாவது டிவார்மிங்னா என்ன அப்படின்றத சொல்லிட்டேன் இல்லையா. இதை எதுக்காக செலிப்ரேட் பண்றாங்க, இதோட மெயின் அப்ஜெக்டிவ் என்னன்னா சில்ட்ரன்ஸை டிவார்ம் பண்றதுக்கு, அதாவது 1 to 19 years old சில்ட்ரன்ஸை டிவார்ம் பண்றதுக்காக யூஸ் பண்றாங்க. இதை யார் லான்ச் பண்ணாங்க அப்படின்னா ministry of health and family வந்துட்டு ஃபேமிலி வெல்ஃபேர் வந்துட்டு லான்ச் பண்ணாங்க. Feb 10 deworming எஃபெக்டை 12 ஸ்டேட்ஸ்ல கொண்டு வந்திருக்காங்க இது வரைக்கும். Feb 11 international day women and girls in science. இதை வந்துட்டு யூஎன் வந்துட்டு உமன்ஸும் கேர்ள்ஸும் சயின்டிஃபிக்காக எல்லாத்துலேயும் இன்க்ளூட் ஆகணும், அவங்களோட வீட்டுக்குள்ளேயே இருந்து ஒரு குறிப்பிட்ட சோர்ஸ் மட்டும் தான் படிக்கணும் அப்படின்றது வந்து பிரேக் பண்ணி சயின்ஸ்லேயும் அவங்களுக்கு நிறைய டெவலப் பண்ணணுன்றதுக்காக கொண்டு வந்தாங்க. அதை வந்துட்டு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்காக Feb 11 ஒவ்வொரு வருஷமும் international day women and girls in science celebrate பண்ணுறாங்க. Feb 12 national productivity day. இதை மெயினாக யார் ஆர்கனைஸ் பண்ணாங்க அப்படின்னா நேஷனல் ப்ரொடக்டிவிட்டி கவுன்சில். இவங்க எதுக்காக பண்ணாங்க அப்படின்னா ஸ்டேக் ஹோல்டர்ஸ், அதாவது ப்ரொடக்ஷன் டூல்ஸு, டெக்னிக்ஸ் எல்லாருக்குமே போய் சேரணும், அவங்க வந்துட்டு நிறைய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கொண்டு வரணும் அப்படின்றத என்கரேஜ் பண்ணுறதுக்காக, ஸ்டேக் ஹோல்டர்ஸ் எல்லாம் என்கரேஜ் பண்ணுறதுக்காக இந்த டேவை செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. Feb 13 world radio day. இதை வந்துட்டு ஃபர்ஸ்ட் Feb 13 ஒரு ரேடியோ வந்துட்டு ஒரு மீடியமான கம்யூனிகேஷன் மீடியமாக தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்காக தான் இதை செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதை வந்துட்டு 3 நவம்பர் 2011 யுனெஸ்கோ ஓட 36th general கான்ஃபரன்ஸ்ல ஆர்கனைஸ் பண்ணாங்க. இதை ப்ரொப்போஸ் பண்ணது யாரு அப்படின்னா கிங்டம் ஆஃப் ஸ்பெயின் இதை ப்ரொப்போஸ் பண்ணியிருக்காங்க. Feb 20th world day of social justice. அது எல்லாருக்குமே தெரியும், சோஷியல் ஜஸ்டிஸ் எல்லாருக்குமே கிடைக்கும், சின்னவங்க அதாவது ஏழா பணக்காரன வித்தியாசம் இல்லாமல் எல்லாருக்குமே ஜஸ்டிஸ் கிடைக்கும்ன்றத எல்லாரும் ரெக்கக்னைஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த டேவை செலிப்ரேட் பண்ணாங்க.
இதை வந்துட்டு யுனைடெட் நேஷனல் ஜெனரல் அசம்பிளி வந்துட்டு 20th Feb every வருஷமும் செலிப்ரேட் பண்ணணும்னு 26th November 2007 approve பண்ணாங்க. இதை எப்போ இருந்து ஸ்டார்ட் பண்ணாங்க வேர்ல்ட் டே ஆஃப் சோசியல் ஜஸ்டிஸ்னா 2009லேருந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. Feb 21 international mother language day. அதாவது எல்லாருக்கும் ஒவ்வொரு மதர் லாங்குவேஜ் இருக்கும். அவங்களோட லிங்குவிஸ்டிக், அவங்களோட கல்ச்சர் எல்லாத்தையும் ப்ரொமோட் பண்ணுறதுக்காக யுனெஸ்கோ வந்துட்டு 17th November 1999 அப்போ அனௌன்ஸ் பண்ணி Feb 21 வந்துட்டு இனிமேல் இன்டர்நேஷ்னல் மதர் லாங்குவேஜ் டேவா ப்ரொனவுன்ஸ் பண்ணாங்க. Feb 22 world thinking day. இந்த டே எதுக்காக செலிப்ரேட் பண்ணாங்கன்னா கேர்ள்ஸை வந்துட்டு எல்லா விஷயத்துலையும் கைட்லைன்ஸாகவும் குளோபல் இம்பாக்ட் கேர்ள்ஸ் எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக வேர்ல்டு திங்கிங் டேவா ஆர்கனைஸ் பண்ணி கேர்ள்ஸ்க்கு நிறைய ஐடியாஸ் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. Feb 28 national science day. அதாவது சயின்ஸ்ன்னு சொன்னாவே நமக்கு இந்தியாவில் யாரை பற்றி ஞாபகம் வரும்? முக்கியமாக ஞாபகம் வரவர் sir C V Raman. Sir C V ராமனோட ராமன் effect வந்துட்டு நோபல் பிரைஸ் வாங்குச்சு பிசிக்ஸ்ல. எப்போனா 1930ல. அதை ரெக்கக்னைஸ் பண்றதுக்காக நம்ம இந்தியாவில் February 28 national science டேன்னு செலிப்ரேட் பண்றாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் மார்ச் மந்தோட important national and international days பற்றி பார்ப்போம். Thank you friends.
சரிங்க, இது வரைக்கும் நாங்க சொன்ன தகவல்கள் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க. அதே போல உங்க நண்பர்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. மேற்கொண்டு இதை பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. Thank you.